ஆர் எஸ் எஸ் குறித்து பாதிரியார் சொன்ன அந்த வார்த்தை போலி போராளிகள் முகத்திரை கிழிந்தது. ஆர் எஸ் எஸ் குறித்து தமிழகத்தில் தவறான தகவல்களை பரப்பி அரசியல் கட்சியினர் பரப்பி வருகிறார்கள். இந்தியாவில் எங்கு பேரிடர் நடந்தாலும் முதல் ஆளாக உதவிக்கு வருபவர்கள்தான் இந்த ஆர் எஸ் எஸ். மேலும் இவர்கள் செய்யும் உதவிகளை மதமென பிரிந்தது போதும் என பாட்டு போட்டு விளம்பரப்படுத்த தெரியாதவர்கள். தேசம் உதவி செய்வதுதான் இவர்களின் முழு நேர வேலையாகும். ஆர் எஸ் எஸ் செய்யும் உதவிகளை விளம்பரப்படுத்தாமல் இருப்பதுதான் தவறு. சில தன்னார்வலர்கள் சிறு உதவி செய்து நாலு பக்கமும் கேமரா வைத்து மதமென பிரிந்தது போதும் என பின்னணி இசையுடன் ரீல் செய்து வைரல் செய்வார்கள். இவர்களுக்கு நடுவில் மிகப்பெரிய உதவிகளை செய்துவிட்டு அடுத்த பணிகளுக்கு செல்பவர்கள்தான் இந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள். வயநாட்டில் தொடர் மழை மற்றும் நிலச்சரிவினால் முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் ஏராளமானோரை காணவில்லை. மண்ணில் புதைந்தவர்களை மீட்கும் பணியில் ராணுவம், தேசிய பேரிடர் மீட்புப் படை ஆகியவை தொடர்ந்து ஈடுபட்டுள்ளன. இவர்களோடு ஆர் எஸ் எஸ் சேவா பாரதி அமைப்பினரும் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். முன்னூற்றுக்கும் அதிகமான சேவா பாரதியினர் களத்தில் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கேரளா மட்டுமின்றி தமிழகம் உள்ளிட்ட அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஆர் எஸ் எஸ் சேவா பாரதி அமைப்பை சேர்ந்த தொண்டர்கள் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் முகாமிட்டு ராணுவம், தேசிய பேரிடர் மீட்பு படையினரோடு இணைந்து மீட்பு மற்றும் உதவி பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். பெங்களூரிலிருந்து ஒன்பது பேர் கொண்ட டாக்டர் குழு வந்துள்ளனர். அரசு மருத்துவமனையில் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவில் பணி செய்கின்றனர். நிலச்சரிவு உண்டான பகுதியில் ஒரு கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் சுடுகாடு உள்ளது. அதை விரிவுபடுத்தி சுத்தப்படுத்தி வருகின்ற சடலங்களை அவரவர் குடும்ப வழக்கப்படி தகனம் செய்து வருகிறார்கள். இதுவரை ஐம்பதற்கும் மேற்பட்ட சடலங்கள் தகனம் செய்யப்பட்டுள்ளன. மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவமும் அரங்கேறியுள்ளது. இதுவே வேறு அமைப்பினராக இருந்திருந்தால் ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி ஹீரோவாக காட்டியிருப்பார்கள். இந்நிலையில் வயநாட்டில் சம்பவம் நிகழ்ந்த நிலச்சரிவு மீட்பு பணியில் சேவா பாரதி அமைப்பினர் உள்ளிட்ட தன்னார்வலர்கள் பல்வேறு பணிகளை செய்திருந்தனர். சேவா அமைப்பின் செயல் குறித்து பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வருகிறார்கள். இதனிடையே வயநாடு all Emmanuel C S I church பாதிரியார் பி வி செரியன் சேவா அமைப்பின் செயலுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். சேவா பாரதி அமைப்பை பற்றி முன்பு எனது பார்வை வேறு மாதிரி இருந்தது. ஆனால் நிலச்சரிவு பாதித்த பகுதிகளில் மீட்பு பணியில் அவர்களது அர்ப்பணிப்பையும் ஈடுபாட்டையும் கண்டபின் என் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டேன். ராணுவம், தேசிய பேரிடர் மீட்பு படை, கேரள காவல்துறை மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளின் தலைமையிலான நிவாரணம் மற்றும் மீட்பு பணிகளுக்கு உதவுவதில் அவர்களின் செயல்பாடுகள் அவசரம் மற்றும் துல்லியமான உணர்வுடன் செயல்படுத்தப்படுகின்றன.
அவர்களின் தன்னிச்சையான நடவடிக்கை முறையான உத்தரவுக்காக காத்திருக்காமல் அத்தகைய சூழ்நிலைகளின் தீவிரம் மற்றும் அவசரம் பற்றிய சேவா பாரதியின் அர்ப்பணிப்பு மற்றும் புரிதலை எடுத்துக்காட்டுகிறது. சேவா பாரதி பணியாளர்கள் தற்காலிகமாக தேவாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தளவாடங்களுக்கு வளாகத்தை பயன்படுத்துவதாகவும் அவர்களின் அசாதாரண ஒழுக்கம், அர்ப்பணிப்பு பாராட்டுக்குரியது. அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என வயநாடு ஆல் இமானுவேல் சிஎஸ்ஐ சர்ச் பாதிரியார் பி வி செரியன் பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.